ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அடுத்தது க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்தில் பதினோராவது ஸ்லோகம். அத்தியாத்ம ஞான நித்யத்துவம் தத்துவஞானார்த்த தர்சனம் ஏதஜ்ஞானமிதி புரோக்தம் அஜ்ஞானம் யததோன்யதா யததோன்யதா அத்தியாத்ம ஞான நித்யத்துவம் தத்துவஞானார்த்த தர்சனம் ஏதஜ்ஞானமிதி புரோக்தம் அஜ்ஞானம் யததோன்யதா. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அத்தியாத்ம ஞான நித்தியத்துவம், ஆத்ம ஞானத்தில் நிலை பெறுவதற்கு விடாமுயற்சி தேவை. அடுத்தது தத்துவ ஞானார்த்த தர்சனம், உண்மை பொருளில் ஆராய்ச்சி. உண்மை எது உண்மை, எதை நம்ம தெரிஞ்சுக்கணும், எதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை நம்ம தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு. தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஒரு நூறு பேஜ் இருக்கும்னு வைங்க, தெரிஞ்சிக்க வேண்டியது ஐநூறு பேப்பர் படிக்க வேண்டியது இருக்கும். அதனால் அத்தியாத்ம ஞான நித்தியத்துவம் அப்படின்னா ஆத்ம ஞானத்தில் நிலை பெறுவதற்கு விடாமுயற்சி வேணும். ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் பெருமாள் சேவிக்கிறது, ஒரே ஒரு வேலையில் மட்டும் ஒரு ஒரு குட்டி காரியத்தை செய்து விட்டால் இன்னைக்கு போதுக்கு இல்லை. அதாவது ஆத்ம ஞானம் வரணும். இதாவது சரீரம் வேறு, ஜீவன் வேறு. சரீரத்தில் இதெல்லாம் இருக்குது, இதுக்கும் ஜீவனுக்கும் ஒன்றும் சம்பந்தம் இல்லை. இந்த சரீரத்தில் இருக்கிற ஜீவன் அகஸ்மாத்தா இந்த ஒரு சரீரத்தில் மாட்டின்னு கொடுத்து. ஆனால் உண்மையில் அந்த ஜீவன் என்னது? எல்லா சாமிய பக்தி, அதாவது பெருமாளுக்கு இருக்கிற, அத பரமாத்மாவுக்கு இருக்கிற எல்லா குணங்களும் இந்த ஜீவாத்மாவுக்கும் உண்டு. இதுவும் அப்படியெல்லாம் செய்ய முடியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு மனுஷ சரீரத்தில் மாட்டின்னு கொடுத்து, இதை போல் ஒரு பசுவுக்குள்ளே மாட்டின்னு இருக்கு, இது போல் ஒரு மிருகம் யானைக்குள்ளே மாட்டின்னு இருக்கு, இல்லை ஒரு சிங்கத்தில் மாட்டின்னு இருக்கு அப்படின்னா அந்த சிங்கத்துக்கு உண்டான குணாதிசயங்களோட தான் அந்த சரீரத்தில் அந்த ஜீவன் அப்படி போயின்னு இருக்கும். அந்த சிங்கத்தோட வாழ்நாள் காலம் எத்தனை? அறுபது வருஷமோ நாற்பது வருஷமோ இருக்குன்னு வைங்க. அந்த நாற்பது வருஷம் வரைக்கும் அது அதிலே தான் இருக்கணும். அதுக்கு என்ன ஞானம் வந்தாலும் அதுலேருந்து அதுலேருந்து என்ன பண்ண முடியாது, அதை விடுபட்டு வெளியில் வர முடியாது. முதல்ல அந்த சரீரத்துக்கு உண்டான மாதிரி தான் இருக்கும்.
அதாவது ரிஹர்சல் இல்லாத ஒரு ட்ராமா இந்த ஜீவனுக்கு இருக்கும்னு சொன்னால் அது இதுதான். முன்னாடி எப்படி இருக்க முடியும்? தனக்கு நிறைய விஷயங்கள் தெரியுமா இருக்கும். ஆனால் இது மாதிரி சரீரத்தில் உழன்று நை நைன்று உழன்று அப்படின்னு ஆழ்வார் சொல்கிற மாதிரி நையோடி நினி அப்படின்னு சொன்னால் இது போல் இனி உழன்று இருக்கிறதுனால என்ன கிடைக்கும்னு கேட்டால் இந்த ஜீவன் வந்து இதுக்கு வேறு ஒன்றுமே தெரியாது. இந்த யானை போல் யானை சரீரத்துக்குள்ளே இருந்தால் யானை போல் மித்தனமாக மிதானமாக மத்த கஜம் போல் நடந்து அப்படின்னு மொள்ள நடக்கும். சிங்கத்துக்குள்ளே நடந்தால் பீரு நடை போட்டு நல்லா ஒரு மெஜஸ்டிக்காக நடந்து வரும். மனுஷனாக இருந்தால் கொஞ்சம் மெஜஸ்டிக்காக நடக்கும், ஒரு ஐம்பது வயசு ஆடினோடனே ஆடினும் பாடினும் நடக்கும் அப்படின்னு தான் அதுக்கு தெரிய வருமே தவிர அதுக்கு மேலே அதனால் என்ன பண்ண தெரிஞ்சுக்கிறதுக்கு முடியாது. ஏன் தே இந்த சரீர வாசனை இருக்கே தொடர்ந்து இது போல் ஒரு வே வேறு வேறு சரீரத்தில் இருந்துகிட்டே வருது இல்லையா, அதனால் அதுக்கு உண்மையான தன்னுடைய தன்மை என்னன்னு தெரியாது. ஆனால் இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கர்மாக்களை விடாது செய்யணும். அதனால்தான் ஆத்ம ஞானத்தில் விடாமுயற்சி, அதே மாதிரி தத்துவ ஞானார்த்த தர்சனம், உண்மை பொருளில் ஆராய்ச்சி, இது ரெண்டும் இருக்கணும். ஏதத் இது எல்லாம் ஞானம், இது எல்லாம் ஞானம் என்று கூறப்படும். புரோக்தும் அது அப்படின்னா என்ன அர்த்தம்? உபாசி சொல்லறது. அதுக்கப்புறம் அதஹா இது நின்று அந்யதா இதிலிருந்து வேறுபட்டது எல்லாம் அஜ்ஞானம் எனப்படும். இந்த அஜ்ஞானமாக இருந்தாலும் ஞானமாக இருந்தாலும் முதல்ல நம்ம என்ன செய்யணும்? கர்மாவை விடாமல் செய்யணும். கர்மான்றது என்ன? முதல்ல கார்த்தால் எழுந்தோடனே குளிக்கணும், பெருமாளை சேர்க்கணும். குளிக்கிறது குளிச்சுட்டு வந்த உடனே ஆச்சமனம் பண்ணணும். மூணு தடவை அச்சுதாயனம அனந்தாயனம கோவிந்தாயனம. அந்த சொல்லச்சே எப்படி சொல்லணும்னு கேட்டால் கையில் ஒரு துளி ஜலம் கூர்த்திக்கணும். அதுக்கப்புறம் அது வாய்க்குள்ளே போகும்போது அதை எடுத்துக்கும் பொழுது அச்சுதாய நம அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி ரெண்டாவது தடவை சொல்லும்போது கையில் அதே மாதிரி ஒரு ட்ராப் ஜலம் குத்திக்கணும். அந்த ஜலத்தை எடுத்து ஸ்வீகரிச்சுக்கும் பொழுது உள்ளுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளும் பொழுது கோவிந்தாய நம. இது ரெண்டும் என்ன பண்ணணும்னு கேட்டால் சின்க்ரனைஸ் ஆகணும். அதாவது எண்ணம் சொல் செயல் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வர வேண்டும். அதாவது தாட் ப்ராசஸ் எப்படி சின்க்ரனைஸ் ஆனாதான் மனம் மொழி மெய் இது மூன்றும் ஒன்று போல் இருந்தால் தான் நம்ம செய்கிற வேலைகள் சிறப்பாகும். அது மாதிரி வரும்பொழுது இந்த ஆச்சமனம் பண்ணுறது, இது ஆச்சமனம் பண்ணுறதுக்கு ஆண் பெண் என்ற வித்தியாசமெல்லாம் இல்லை. எல்லாரும் மனுஷ சுபாவ இருக்கிறதுல மனுஷ உருவில் இருக்கிற அத்தனை பேரும் தினமும் என்ன பண்ணணும்? பெருமாளை சேவிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல குளிச்சுட்டு வந்த உடனே ஆ நெத்தி கட்டுண்டு ஆச்சமனம் பண்ணிவிட்டு தான் பெருமாளை சேவிக்கிறதுக்கு வரணும். சந்தியாவனம் பண்ணுறதுக்கும் அப்படி தான் வரணும். சந்தியாவந்தனம் பண்ணும்பொழுது, அதாவது சூரிய நமஸ்காரம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி ஆச்சமனம் மூணு தடவை அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம. அச்சுதன் என்றால் என்ன? நழுவ விடாதவன், தன்னுடைய அடியார்களை நழுவ விடாதவன் எப்பொழுதும்.
அப்படின்னு அந்த அச்சுதன் நழுவ விடாதவனை நினைத்து ஒரு பொட்டு, ஒரு பட்டாணி அளவுக்கு ஜலம், அவ்வளோதான் இருக்கணும். அடுத்தது அதே மாதிரி அனந்தாய நமக. அனந்தன்னு சொன்னால் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன், அனந்தன், எல்லாமாக இருப்பவன். அதுக்கு அடுத்தது கோவிந்தாய நமக. கோவிந்தன் ச கோவிந்த நாம சப்தத்துக்கு தனியாக நம்ம ரெண்டு மணி நேரம் பேசலாம், அவ்வளோ சமாச்சாரம் இருக்குது பெருமாளுக்கு. கோவிந்த நாமன் எப்படி கிடைச்சது, அவர் வந்து அந்த குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றின்னு ஆண்டாள் கூட சொல்கிறாளே, அதுபோல் அந்த மலையை தூக்கி சுண்டு விரல் நுனியில் பிடிச்சிட்டு இருந்த பொழுது இந்திரனுக்கு கொடுத்த பட்டாபிஷேகம் கோவிந்த நாம பட்டாபிஷேகம் பெருமாளுக்கு. கோவிந்தன் எல்லாவற்றையும் காத்து நிற்பவன். ஆனிரைகளை ஏழு நாட்கள் எப்படி அகோராத்திரம் மழை பெஞ்சுது, அதை பெருமாள் அப்போ காட்டி கொடுத்தார், காற்று கொடுத்தார். அந்த காற்று குடிச்சு அவருக்கு என்ன அப்போ எண்பது வயசா? இப்போ Bhagavadgita சொல்லும்போது இருந்ததே அதுபோல் வயசா? இல்லை, குழந்தைக்கு ஏழு வயசு தான், சின்ன குழந்தை. ஆனாலும் ரொம்ப சாமர்த்தியமாக என்ன பண்ணித்த, வர வரல தூக்கி போட்டு பிடிச்சிது. அது வந்து அந்த சாமர்த்தியம் எப்படி, பெருமாள் எப்பொழுதும் கிருஷ்ணாவதாரத்தில் மட்டும் அப்பப்போ ஒரு முக்கியமான வேலையை செய்யும் பொழுதெல்லாம் தான் பரம்பொருள் அப்படின்னு காட்டிகிட்டே இருக்கார். நம்ம அந்த காலத்தில் இருந்திருந்தால் நம்மளுக்கு புரிஞ்சிருக்குமான்னு தெரியல. ஆனால் அப்போ நிறைய பேருக்கு புரியல, கொஞ்சம் பேர் தான் புரிஞ்சுது. அந்த கொஞ்சம் பேர் தான் பெருமாளோட என்ன பண்ணினா சரணாகதி பண்ணிட்டு பெருமாளோடையே இருந்தா. அது கூட அவள் சரணாகதி பண்ணினது அவளோட கஷ்டங்கள்லாம் நிரணம் தான் பண்ணிண்டாலே தவிர கஷ்டங்கள் தீரத்துக்கு மேலே தனக்கு வந்து என்ன வேணும், சரணாகதி பண்ணியிருக்கோம் மோட்சம் வேணும்னு கேட்டாளான்னு தெரியாது. அவளோட தனி சரித்திரத்தை தனித்தனியாக நம்ம பார்த்தா தான் நம்மளுக்கு அது தெரிய வரும். அதுபோல் அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த கர்ம யோகத்தை விடாத பண்ணணும். இப்போ ஒரே ஒரு நாளைக்கு இன்றைக்கி திங்கக்கிழமை ஆச்சமனம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அடுத்த திங்கக்கிழமை தான் இல்லை. எப்பொழுது வெளியில் போனாலும் இந்த மாதிரி நம்ம வாயை கொப்பளிக்கணும்னு சொன்னால் கொப்பளிச்சு முடிச்சிட்ட உடனே ஆச்சமனம் பண்ணணும். இது வந்து இதில் ரெண்டுமே இந்த ஒரு துளி தீர்த்தத்தை உள்ளே எடுத்துக்கிறதுக்கும் நம்ம சொல்கிற நாமாவும் சரியாக அளவுக்கு என்ன செய்யணும், மேட்ச் ஆகணும். அப்போ தான் ஆச்சமனம் பண்ணுறது சரின்னு ஆகும். அதுபோல் க இது வந்து ஒரே நாளில் வராது தான். இப்போ இன்றைக்கி தான் நம்ம சொல்கிறோம், இந்த பதிவை நம்ம நிறைய நேயர்கள் கேட்குறா அப்படின்னு வைங்கோ. அவள் கேட்ட பிறகு நாளையிலேருந்து அவள் இந்த காரியத்தை ஆரம்பிக்கிறான்னு வைங்களேன், அந்நாளைக்கே இது சரிப்பட்டு வராது. அபியாசேனத்து கௌந்தேய, அபியாசம் தொடர்ந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு தடவையாவது நம்மளுக்கு என்ன வரும், ஒரு ஒரு வாரம் பத்து நாள் எத்தனை முயற்சியோடு நம்ம பண்ணுறோமோ அதில் என்ன ஈடுபாடு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு என்ன கிடைக்கும், அந்த ஆச்சமனம் பண்ணுறதுல ஒரு சின்க்ரனைஸ் ஆகும். இது ரெண்டு பாருக்கும் முயற்சி செய்யணும், ஆண்களும் முயற்சி செய்யணும், பெண்களும் முயற்சி செய்யணும். இந்த ஆத்ம சுத்தி வரணும் என்று சொன்னால் முதல்ல இந்த மூன்று நாமாக்களை சொல்லி நம்மளுடைய ஹிருதயத்தையும் மனதையும் நம்மளுடைய எண்ண ஓட்டங்களையும் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம்தான் இந்த ஆத்ம ஞான வித்யை வரும். இது இன்னைக்கு மாத்திரம் இல்லை, அது தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு இருக்கணும். ஒரு வருஷம் பண்ணாதான் நம்மளுக்கு சுத்தம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மூணு நாமாக்களை சொல்லி ஆச்சமனம் பண்ணின பிறகு பிராணாயாமம் பண்ணணும். பிராணாயாமம் பண்ணும்பொழுது என்ன பண்ணணும், ரேச்சகம் கும்பகம் அப்படின்னு சொன்னால் முதல்ல மூ உள்ளுக்குள்ளே மூச்சை இழுக்கணும். அதுக்கு பேரெல்லாம் இன்னொரு எபிசோடில் நம்ம இன்னும் விவரமாக பார்க்கலாம். முதல்ல உள்ளுக்குள்ளே மூச்சு இழுக்கணும். நாலு செகண்ட் வேண்டாம், ரெண்டு செகண்ட் உள்ளே இழுக்கணும். அதே மாதிரி ரெண்டு செகண்ட் உள்ளே நிறுத்திக்கணும். மறுபடியும் ரெண்டு செகண்டு இல்லை மூணு செகண்டுக்கு மேலே அந்த உள்ளுக்குள்ளே இழுத்து வச்சிருக்கிற காற்று கா இருக்க ஆக்சிஜன், பிராணவாயு, காற்று, அதை மொள்ள வெளியில் விடணும். இது எப்படி வெளியில் விடணும்? இது விழும்பொழுது இதை இன்னொரு முக்கியமான விஷயங்களை மனசில் வாங்கணும். என்னன்னு கேட்டால், பிராணாயாமம் பண்ணுறோம், உள்ளுக்குள்ளே ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ணுறோம். வலது மூக்கு வழியாக கா ஆக்சிஜனை உள்ளே இழுக்கிறோம். இழுத்த உடனே காற்று உள்ளே போன உடனே ரெண்டு செகண்டு, ரெண்டு நிமிஷம்லாம் இல்லை, ரெண்டு செகண்டு, ரெண்டு நம்பருக்கு ஒன் டூ, ஒன்று இரண்டு, அதுபோல் ரெண்டு நம்பருக்கு அந்த ஆக்சிஜனை உள்ளே இழுக்கிறோம். அதே மாதிரி மறுபடியும் ஒன்று இரண்டு அந்த அளவுக்கு ஆக்சிஜனை உள்ளே நிறுத்துகிறோம். அது பேர் கும்பகம். அப்படி இருக்கும்பொழுது என்ன நினச்சிக்கணும் அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு தடவை உள்ளே இழுக்கிறோம் ரெண்டு நம்பருக்கு, இன்னொரு ரெண்டு நம்பர் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறோம், திருப்பி மூணு அல்லது நாலு நம்பர் போல் நமக்கு உள்ளுக்குள்ளே இழுத்துக்கின்ற ஆக்சிஜனை வெளியில் விட்டுடுறோம். வலது மூக்கு வழியாக எடுத்துட்டு இடது மூக்கு வழியாக வெளியில் விடலாம். இல்லைன்னா இடது மூக்கு வழியாக உள்ளுக்குள்ளே ஆக்சிஜனை இழுத்துக்கிண்டு ரெண்டு ரெண்டு நம்பருக்கு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் வலது நாஸ்ட்ரில்ஸ் வழியாக ரெண்டு தடவை வெளியில் விட்டுடலாம் ரெண்டு நம்பருக்கு. ஆனால் இது பண்ணும்பொழுது மனசுக்குள்ளே எப்படி நினைக்கணும்னு சொன்னால், நம்மளோட ஒத்தர் ஒத்தரோட வயத்துலேயும் ஜட்டராக்னி, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் பண்ணுவதற்கு தேவையான அளவுக்கு என்ன இருக்குது, அக்னி இருக்குது. அது ரொம்ப சூடானது. அந்த சூடு வந்து அதிகமாக இருக்கும். அது அது எப்படி இருக்குன்றத அதுவும் விஞ்ஞானபூர்வமாக அடுத்த பதிவில் நம்ம வரப்போகிற சில பதிவுகளில் நம்ம அதை பகிர்ந்துக்கலாம். இப்படி உள்ளுக்குள்ளே காற்று ஆக்சிஜனை இழுத்துன உடனே அந்த ரெண்டு நம்பருக்கு உள்ளுக்குள்ளே இருக்க வச்சுக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி சொல்லும்போது, அதாவது கும்பகம் அப்படின்னு சொன்னாக்க அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கும்பொழுது அப்போ நினச்சிக்கணும், அந்த அக்னி அது வந்து மேல் நோக்கி எரிஞ்சுன்னு இருக்கும். எப்போவுமே அக்னியோட பிஹேவியர் என்ன, ஃபிசிக்ஸ் பிரகாரம் ஒளி வந்து தீபம் மேல் நோக்கி தான் எரியும். ஆனால் அதை நம்ம என்ன செய்யணும், மனஸ்பூர்த்தியாக அதை கொஞ்சம் கவுத்துக்கோ, தலைகீழாக எரிஞ்சுக்கோ. அப்போ தான் வயிற்றுக்குள்ளே இருக்கிற வாண்டாத வஸ்து எதுவுமே செரிமானம் ஆகாதது, ஏற்கனவே செரிமானம் ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் ரத்தத்தில் கலக்காமல் இருக்கிறது, அது எல்லாத்தையும் அது என்ன பண்ணும், சரி பண்ணி சீர்படுத்தி கொடுக்கும். இது வந்து இது மாதிரி சொல்லியாச்சு. சீர்படுத்தி கொடுத்த உடனே மறுபடியும் ரெண்டு நம்பருக்கு ஆன உடனே அடுத்த ரெண்டு நம்பருக்கு மேலே வரும் ஆக்சிஜன் அப்படின்னா வலது மூக்கு வழியாக இழுத்துன்றத ஆக்சிஜனை இடது மூக்கு வழியாக நாலு நம்பருக்கு வெளியில் விட்டுடலாம். இது வந்து பத்து பிராணாயாமம் பண்ணணும். இதுபோல் எண்ண ஓட்டங்களை வளர்த்துக்கணும். அந்த அக்னி அக்னி இருக்கே ஜுவாலை மேலே நோக்கி எரிஞ்சுன்னு இருக்கிறத அது அப்படியே கவுத்து கீழே இறங்கி பார், கீழே உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது பார்.
அது அப்படியே எல்லாத்தையும் எரித்து சுத்தம் படுத்து அப்புறம் எல்லாத்தையும் சீர்படுத்தி தூய்மைப்படுத்து அப்படின்ற அளவுக்கு அந்த ஜடராக்னிக்கு வயிற்றுக்குள்ளே இருக்கிற அக்னிக்கு அந்த எண்ணெய் ஓட்டங்களை கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நம்பர் ஆனவுடனே திருப்பி அது திரும்பிக்கோ, மேலே வந்துரு, காற்றை வந்துரு அப்படின்னு சொல்லி பத்து நம்பர் பத்து பிராணாயாமம் இது போல் பண்ணணும். இதுக்கப்புறம் நம்ம பெருமாளை சேவிக்கிறதுக்கு வரணும். இது ஒரு கர்மா. பெருமாள் என்ன சொல்கிறார், இந்த ஒரு ஒரு சாதாரண ஆக்ஷன் தான் இது, ஒரு நடை உடை பாவனை இருக்கா மாதிரி இந்த பிராணாயாமம் பண்ணுறது, ஆச்சமனம் பண்ணுறது, இதெல்லாம் ஒன்று. ஆனால் பெருமாள் இது என்ன தெரியுமா சொல்கிறார், கர்ம யோகத்தில் சொல்கிறார். இது கர்மா, விடாது செய்ய வேண்டிய கர்மா. இதை தொடர்ந்து செய்தாதான் மனம் சுத்திப்படும். மனம் சுத்திப்பட்டாலே ஆரோக்கியம் மேலோங்கி நிற்கும். ஆரோக்கியம் மேலோங்கி நின்றாலே நம்மளுடைய செய்யக்கூடிய எந்த காரியத்துக்கும் இது குறுக்க வராது. இது குறுக்கவே ஆரோக்கியம் அனாரோக்கியம் இருந்தால் தானே குறுக்க வரும். அங்கே முடியல, எழுந்துக்க முடியல, மூச்சு விட முடியல, மூச்சு அள்ளு வாங்குறது அதெல்லாம் சொல்கிறோம் இல்லை. அந்த அள்ளு வாங்குறதோ எதுவுமே இல்லை. இதை தொடர்ந்து பண்ண துவங்கினா இது வந்து இப்போ இன்றைக்கி துவங்க நம்ம சொன்னோம் இல்லையா, இன்றைக்கி திங்கக்கிழமை கார்த்தால இதை சொல்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு நாள் ஐயோ இந்த டாக்டரை சொல்லிவிட்டாளே, டாக்டரே சொல்கிறா நம்ம நாளைக்கு கேட்டுடலாம் அப்படின்னு நாளைக்கு கார்த்தால ஒண்டி பண்ணிவிட்டா எந்த பலனுமே தெரியாது. அது அப்படி இல்லை. அவசர கதியிலையும் பண்ணக்கூடாது. அவசர அவசரமாக பண்ணினா அந்த அக்னி கீழே திரும்புறதுக்கு கூட சாவகாசம் இல்லாத போயிடும். பத்து நம்பர் பிராணாயாமம் பண்ணணும்னா முதல்ல முதல் நாள் அன்னைக்கு இப்படி வராது தான், நிச்சயமாக வராது. ஒரு மாதம் பண்ணின பிறகு தான் இது இந்த கலை நம்மளுக்கு கை வரும். செலவாளுக்கு இன்னும் கூட ரெண்டு மூணு மாதம் தாண்டி ஆகுமா இருக்கும். ஆனால் இடைவிடாது தொடர்ந்து இதில் எந்த விதமான தொய்வும் இல்லாமல் செய்ய வேண்டும். அதனால்தான் பெருமாள் இதை கர்மாவில் வச்சிருக்கார். கர்ம யோகம் அப்படின்னு சொல்லும்போது அந்த யோகம் படிக்கச்சே இதை அங்கே இன்னும் கூட நல்லா விவரமாக சொல்லித் தருவார். இப்போ தான் நம்ம இப்பயே படிச்சுட்டோமே, இதுலேருந்து தொடர்ந்து இதை அடிக்கடி நினைவில் வச்சுக்கணும். இதை கேட்கிற ஸ்ரோதாக்கள் இதை பயன்பற்றுக்கணும். அதாவது அதில் ஈடுபாடோடு செய்யணும். அப்போ தான் அது நம்மளுக்கு பிராணாயாமம் பண்ணக்கூடிய பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். சரி, இது கார்த்தால குளிச்சுட்டு வந்தவுடனே ஒரு பத்து பிராணாயாமம் பண்ணியாச்சு. மத்தியானம் சாப்பிட போகிறதுக்கு முன்ன ஒரு தடவை பத்து பிராணாயாமம் பண்ணணும். சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு இது மேல் அப்படின்னு சொன்னால், ஆம்பளைன்னு சொன்னால் ஆண்கள் சந்தியாவந்தனம் பண்ணும்பொழுது அந்த நேரத்தில் பத்து பிராணாயாமம் பண்ணணும். பொம்னாட்டிக்கு அப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லை, அவளுக்கு சந்தியாவந்தனம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அப்போவும் அவள் பெருமாளுக்கு விளக்கேற்றிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு இந்த பத்து பிராணாயாமம் பண்ணலாம் பண்ணணும். இப்படி ஒரு நாளைக்கு மூணு வேளை மூணு பத்து முப்பது பிராணாயாமம் பண்ணினா ஒரு மாசத்துல ஆரோக்கியம் மேலோங்கும், ஆரோக்கியம் சீர்படும். முதல்ல சீர்படும். சீர்பட்ட பிறகு அது நார்மாலிட்டிக்கு வரும். நார்மாலிட்டிக்கு வந்த உடனே நார்மாலிட்டிலேருந்து ஒரு நம்பர், இத்தனை நாளாக நார்மாலிட்டின்றது நாலு நம்பர்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு மாதம் முப்பது நாற்பது நாள் ஒரு மண்டலம் தாண்டித்துன்னு சொன்னால் அந்த நா நார்மாலிட்டின்ற நம்பரே அது பெரிய நம்பருக்கு மேலுக்கு வரும். இதெல்லாம் முயற்சி திருவினை ஆக்கும். முயற்சியின்மை இன்மை புகுத்துவிடும். முயற்சி இல்லாமல் இருக்கக்கூடாது. முயற்சி தான் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே வரும், வர வேண்டும். அப்பொழுதுதான் அதில் நம்மளுக்கு என்ன பண்ண முடியும், இந்த விடாமுயற்சி வேணும்னு சொன்னார் இல்லையா பெருமாள், இந்த முதல் லைனில் சொல்லியிருக்காரு. என்னது அது? ஆத்தியாத்ம ஞான நித்தியத்துவம், ஆத்ம ஞானத்தில் நிலை பெறுவதற்கு விடாமுயற்சி தேவை அப்படின்னு சொன்னார்ல இந்த பதினோராவது ஸ்லோகத்தில். அந்த விடாமுயற்சிக்கு முதல்ல செய்ய வேண்டிய கர்மா இதுதான். இதை தொடர்ந்து செய்யணும். ஆனால் இதுபோல் செய்தால் இது எல்லாமே என்ன ஆகும்? இதெல்லாம் பொது லட்சணங்கள். முதல்ல ஆ ஆச்சமனம் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது எல்லாமே பொது லட்சணங்கள். அவரவர்களுக்கு எந்த யோகத்தை விடாது செய்ய முடியுமோ இதுவே கர்ம யோகம்தான், இதுவே உன்னை முக்திக்கு கூட்டி செல்லும் அப்படின்னு பெருமாள் சொல்லி கொடுக்குறார். இன்னும் விவரமாக அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.